வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் விருச்சிக லக்னத்திற்கு ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை உள்ள 23 நாட்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஒரு கிரகம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு திசை நடக்குது அப்படின்னா அது அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்த மட்டும் வச்சு பலன் சொல்கிற முறையிலிருந்து மாறுபட்டு இந்த 9 கோள்களுமே ஒரு ஒரு நட்சத்திரத்தில் தான் பயணம் செய்து அந்த நட்சத்திர அதிபதியினுடைய இருப்பிடத்தை பொறுத்தும் தொடர்புகளை பாவ தொடர்புகளை பொறுத்தும் தான் நமக்கு நிகழ்வுகள் நிகழ்கின்றன என்கின்ற இந்த நட்சத்திர சூத்திர முறை அடிப்படையிலான பாஸ்கரா அஸ்ட்ராலஜி மெத்தடில் தான் நம்ம இந்த பலன்களை எல்லாம் பார்க்குறோம். அந்த வகையில் இதை நீங்கள் பயன்படுத்தி தத்ரூபமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை டேலி பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது விருச்சிக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் 21ஆம் தேதி வரைக்கும், அதாவது 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை உள்ள 13 நாட்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த நாட்களில் தொழில் பலப்படும், உத்தியோகம் பலப்படும், பணவரவு நல்லா இருக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், புதிய தொழில் பலத்தை மெருகேற்றி டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். அதே நேரத்தில் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சூரியனும் செவ்வாயும் அரசு கிரகங்கள், நெருப்பு கிரகங்கள், கொஞ்சம் ஃபோர்ஸாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் அரசு ஆதிக்கம் பெற்ற நபர்கள், அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் அனைவருக்குமே இது சிறப்பான காலகட்டம். ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் தளவாடங்கள், அதாவது ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டது, மருத்துவத்துறை, டென்டல், விவசாயம், கான்ட்ராக்ட் ஒர்க்கு, பெயிண்டிங், கெமிக்கல், இது எல்லாத்திற்குமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்படும். இந்த 21ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள். இந்த நாட்களில் பார்க்கும்போது சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாமே ஒரு நாள் முன்ன பின்ன ராகு நட்சத்திரத்துக்கு போகிறாங்க. திருவாதிரை மிதுன ராசியில் நமக்கு 8ஆம் இடத்துல போகிறாங்க. நம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்பது தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம், வலி, வேதனை இதையெல்லாம் உருவாக்கக்கூடியது. அந்த இடத்துல இத்தனை கிரகங்கள் போய் பயணித்து அதுவும் ராகுவை போல செயல்படுறாங்க.
அந்த ராகுவானவர் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சேஃப்டி தான். இத்தனை கிரகம் ராகு நட்சத்திரத்துல இருந்து கூட ராகு வலுத்திருந்தாரு அப்படின்னா பாதிப்புகள் அதிகமா இருக்கும். 8ஆம் இடத்துக்கு வீரியம் அதிகம் வந்துடும். ஆனா அப்படி வராம 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நம்மளை கஷ்ட நஷ்டத்துல இருந்து காப்பாத்துறாரு. அகம் சார்ந்து நன்மைகளை செய்கிறாரு. அகம்னா ஆரோக்கியம், குடும்ப உறவு, குழந்தைகள், நம்முடைய உடல் நலம் மற்றும் நம்மளுடைய சுய சிந்தனை, ஒரு ஜாலியாக பொழுத போக்குறது, இதெல்லாமே 5ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், பொழுதுபோக்கு, ஒரு உற்சாகமாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. அந்த இடத்துல இருக்கிற ராகுவை போல இந்த 3 கிரகம் 8ஆம் வீட்டில் செயல்படும் போது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஆனால் அதே நேரத்தில் வேலையில பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருடைய ஜாதகங்கள்ல அவங்களுடைய தொழில் ஸ்தான கிரகமானது 5ஆம் வீட்டுக்கு தொடர்பு பெற்று இது போன்ற திசாபுத்திகள் நடந்தால், இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்துல ராகுவே 5ஆம் இட தொடர்பு பெற்று அதனுடைய திசாபுத்தி அந்தரம் நடந்துச்சுன்னா இந்த பலன் நிகழும். அப்ப அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் வேலையை விடணும்னு நினைக்கக்கூடாது. திடீர்னு நம்ம ஒரு வேலை பிடிச்சிட்டு தான் இன்னொரு வேலைக்கு நம்ம ரிலீவ் ஆகணும். இப்போ வெளியில போய் வேலை தேடிக்கலான்ட்டு ஃப்ரீ ஆகக்கூடாது, வேலையை விட்டுட்டு போய் தேடக்கூடாது. அப்போ ஐடல் பண்ணிடும். அதனால் அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு நம்மளுக்கு உழைப்பை தடுக்கும், தொழிலை கெடுக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையாக இருந்தது. திசாபுத்தி நம்ம ஜனன ஜாதகத்துல தொழில் சார்ந்து இயங்கும் போது ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அந்த நேரத்தில் வேலை இல்லாமல் இருக்கும், சின்ன சின்ன லைட் ஒர்க் மட்டும் இருக்கும் வேலை பார்க்குற இடத்துல. பட் தொழில் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக தொழில் பண்ணிட்டு இருந்து திடீர்னு ஏன் லாக் ஆகுறாங்க, அந்த தொழிலை மூடிடுறாங்க அப்படின்னா 5ஆம் இடம் 10ஆம் இடத்துக்கு 5ஆம் இட தொடர்பு ஏற்படும் போதெல்லாம் இந்த மாதிரி நடக்கும். அதனால் இப்போ இந்த ராகுனுடைய நட்சத்திரங்களில் அகம் சார்ந்து நல்லா இருக்கு. உங்களுக்கு குடும்ப உறவுகள் மற்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். வேலை சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புதிய முயற்சிகளை செய்யாமலும் இருந்துக்கிட்டாலே போதும். அது பாட்டுக்கு ஆஸ் யூஸ்வல் போயிட்டு இருக்கும்.
8ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் அதிகமான உழைப்பை கொடுக்கும், அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். மேலதிகாரிகள் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறதெல்லாம் 8ஆம் இடம்தான். அப்போ கடின உழைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை 2 வேலை செய்கிறது, தாமதமாக பலன் கொடுக்கறது, அதிக நேரம் உழைச்சும் நமக்கு கம்மியான பலன் கிடைக்கிறது, இதெல்லாம் 8ஆம் இடம். அந்த வகையில் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடத்தணும். அதாவது இந்த 21லிருந்து அந்த 9 நாட்கள், அதே மாதிரி 17ஆம் தேதியிலிருந்தே புதன் சுக்கிரனெல்லாம் போகிறதுனால மாதத்தின் பிற்பகுதின்னு வச்சுக்கோங்க, 16ஆம் தேதிக்கு மேலே இருந்த 15 நாட்கள் நம்ம பேச்சிலையும் நடத்தைகள்லையும் புது முயற்சிகளில் ஈடுபடாமலும் நம்மளுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டு நம்ம இது பண்ணிக்கணும். வண்டி வாகன அமைப்புகளில் கவனமாக செயல்படுதல், பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் போது, வம்பு வழக்குகளில் ஈடுபடும் போது நம்ம கொஞ்சம் அமைதியாக செயல்படுதல், சகிப்புத்தன்மையோடு செயல்படுதல், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்தணும். ஆரோக்கிய ரீதியாக 6ஆம் இடமான நோய் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார், கேது நட்சத்திரத்தில். செவ்வாய் கிரகமானது 19ஆம் தேதி பரணி நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. அந்த பரணிக்குரிய சுக்கிரனும் வந்து 8க்கு போறார். அதனால இந்த 6ஆம் இடம் என்பது நம்ம சாப்பிட்ற உணவுகள் ரீதியாக ஹீட் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய உஷ்ண உபாதைகள் சம்பந்தமாக நமக்கு நோய் உபாதைகளை கொடுக்கும். செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறது ஹார்மோன்கள் சம்பந்தப்பட்டது, ரத்தம் சம்பந்தப்பட்டது. அது மாதிரியான ஒரு சிகிச்சைகளை நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம எடுத்து கரெக்ட் பண்ணிக்கணும். ஜென்ரலாக குரு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிற குருவானவர் நமக்கு 12ஆம் தேதியே ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார். அது வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு மேன்மையை கொடுக்கும். அதாவது பல கஷ்டங்கள், நஷ்டங்கள், பல தோஷங்கள், பல கெட்ட கிரகங்களினுடைய ஒரு கெடுபலனையெல்லாம் குறைக்கக்கூடிய ஆற்றல் குருவுக்கு உண்டு. அந்த வகையில் குரு நம்ம லக்னத்தை பார்வை செய்கிறது நமக்கு சிறப்பு என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.